நீங்கள் பிக் பாஸை பற்றி கேட்காதீங்க சார். இன்னைக்கு தமிழகமே அமைதி பூங்காவாக இருக்குது, புரியுதுங்களா? தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குது. ஆனால் பிக் பாஸ்ன்ற இந்த நிகழ்ச்சினால இன்னைக்கு வந்து தமிழகத்தை வந்து சீர்குலைச்சிட்டு இருக்காங்க. நேற்று அந்த பையன் பேர் என்ன, ராணவா, அவன் கையை உடச்சி வச்சிருக்காங்க. அவனுக்கு கையை உடஞ்சிது, வேற எதனா உடஞ்சிது, அவனுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கீங்க, என்ன விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு இந்த திமுக அரசுனால. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சியை வச்சு வீட்டுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டு இதெல்லாம் வந்து அக்கம் பக்கத்தில் நடக்காத விஷயங்களா. நன்றி சார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போறீங்க, அது மிகப்பெரிய தவறு. இப்பவும் சொல்கிறேன், தமிழக அரசே உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன், பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யுங்க. அடுத்து பிக் பாஸ் 9 வரவே கூடாது, புரியுதுங்களா? நன்றி. என்னவா போனாதாங்க தெரியுது அது ஜெயிலா என்னதுன்ற போனால் தானே தெரியுது. அது மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். பல விஷயங்கள் நடக்குது. நான் வந்து பிக் பாஸ் சீசன் 7ல் இருந்தேன். அப்போ அங்கே நடந்ததெல்லாம் களை எடுத்து வச்சேன். ஆனால் இப்போ வந்து எதுவுமே சொல்ல முடியல. அப்படி ஒரு ஒரு அசிங்கமான செயல்லாம் நடந்துகிட்ருக்கு. தயவு செஞ்சு தமிழக அரசு பிக் பாஸ் சீசன் 8 தடை செய்யுங்க, புரியுதுங்களா? அப்போ தான் தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக இருக்கும். இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், பிக் பாஸ் 8 தடை செய்யுங்க, தடை செய்யுங்க. நான் வணங்கானுக்கு போயிட்டு வரேன், வணங்கி போயிட்டு வரேன். நன்றி.